Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல வாழைக்காய் வறுவல், கல்யாண வீட்டிலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வாழைக்காய் ஃப்ரை வந்து செய்ய போகிறோங்க. அது ரொம்ப அருமையாக இருக்கும். நான் ஒரு மசாலாலாம் சேர்த்துருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாழைக்காய் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிட்லாம். இதோட நான் வந்து கொஞ்சம் மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அதனால் வாழைக்காய் சில பேர்த்துக்கு ஒத்துக்காது, ஜீரணம் ஆகாது அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ அமாவாசை அன்றைக்கெலாம் வாழைக்காய் செய்வோம்ல, அப்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செய்யலாம். வாழைக்காய் நம்ம செஞ்சோம்னா அந்த மசாலாலாம் நம்ம சேர்ந்தே வராது. இந்த மாதிரி செய்து பார்த்திங்கன்னா நல்லா மசாலாலாம் ஒட்டிக்கிட்டு அருமையாக இருக்கும். வாங்க இந்த வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு பெரிய சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. இப்போ ரெண்டு பக்கமும் இது கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த தோலை சீவி எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு வாழைக்காய் சீவி எடுத்துடலாம். இப்போ ரெண்டையும் நம்ம தோல் சீவியாச்சு. இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ கட் பண்ண உடனே நம்ம தண்ணியில் போட்டுடணும், இல்லைன்னா நம்மளுக்கு கருத்து போயிடும் வாழைக்காய். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வேகிறதுக்கு உதவியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் த தடி தடியாக இது பண்ணிங்கன்னா மொறு மொறுன்னு ஆகாது. அதனால் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் இது ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் வந்து நீங்கள் மசாலாலாம் போடும்போது நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ வாழைக்காய் பொரிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வறுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை வேக்காடு வேக வச்சுட்டு நீங்கள் திருப்பி வறுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப செலவாகுது. இந்த வறுக்கிறதுல வந்து அந்த எண்ணெய் அப்படியே மிஞ்சிரும். அதுலேருந்து கொஞ்சம் நம்ம பாதி எண்ணெய் எடுத்துக்க தான் போகிறோம். அதனால் நம்ம சாதாரணமாக நீங்கள் வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா வாழைக்காய்க்கு ஊற்ற ஊற்ற எண்ணெய் இழுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அந்தளவுக்கு எண்ணெய் ஆகாது. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எண்ணெய் கம்மியாகும், டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே இந்த வாழைக்காவை நல்லா தண்ணி வடிச்சிட்டு போட்டு எடுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துருங்க. ரொம்ப மொறு மொறுன்னு வறுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம போடுற மசாலாலாம் அதில் வந்து ஒட்டாமல் இதாகிடும். அதனால் ஒரு முக்கால் பதம் வெந்த உடனே நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மீதி இருக்குது இதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது ஆறதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் அதுக்கு திருகின தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு சாம்பார் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காரமாக இருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அப்புறம் பத்தலைன்னா பிரட்டி பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. கம்மியாக இருந்துட்டால் கூட நம்ம சாப்பிட்றலாம். இப்போ நல்லா இதை வந்து குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ வந்து இந்த வாழைக்காயோட நல்லா மசாலா பிரட்டி வச்சிடலாம். உப்பு காரம் எல்லாமே சேர்த்துட்டோம். நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் உப்பும் எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நல்லா பரட்டி எடுத்துடலாம். பிரட்டும் போது வாழைக்காய் வந்து உடையாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நீள நீளமாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா பிரட்டியாச்சு. உப்பு காரம்லாம் எல்லாம் சேர்ந்து பிரட்டியாச்சு. இப்போ நம்ம அப்படியே வறுத்து எடுத்துடலாம். இப்போ இதோட ஒன்று மட்டும் நம்ம போட மறந்துட்டோம். என்னன்னு கேட்டிங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டு பிரட்டி எடுத்துடலாம்.
இப்போ நம்ம ஏற்கனவே வாழைக்காய் எடு வறுத்துருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெயை நம்ம எடுத்துடலாம். அதே இதில் தான் நம்ம வந்து வறுக்க போகிறோம். அதனால் நம்மளுக்கு இவ்வளோ எண்ணெய் தேவையில்லை, சும்மா ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும். அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா நமக்கு வந்து சுற்றிலும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். அதனால் நிறைய எண்ணெய் தேவைப்படாது. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம எதுவுமே அதில் சேர்க்க வேணாம். ஏன்னா எல்லாமே நம்ம சோம்பு சீரகம் எல்லாமே அதில் நம்ம சேர்த்தாச்சு, கரம் மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. அதனால் பட்டை லவங்கம் எதுவுமே போட தேவையில்லை. கொஞ்சோண்டு கருவேப்பிலை மட்டும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பிரட்டி வச்ச வாழைக்காயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்ல ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. அப்படியே பெரட்டி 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 நல்லா மொறு மொறுன்னு நம்ம வேகிற அளவுக்கு நம்ம எடுத்து எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் எல்லா எல்லாத்துக்குமே படுற மாதிரி கலந்து விட்ருங்க. அப்புறம் தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி நம்ம சுற்றிலும் ஊ ஊற்றி வேக விட்டுடலாம். ஏன்னா அந்த வாழைக்காயில் நம்ம வறுத்தனால அந்த எண்ணெய் வந்து இப்போ கசிஞ்சு வரும். அதனால் பார்த்துட்டு நம்ம ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது, அப்படியே மொறு மொறுன்னு நம்ம வறுத்தெடுக்கலாம். கல்யாண வீட்டிலலாம் இதாங்க செய்து வைப்பாங்க, மொறு மொறுன்னு வாழைக்காய். இப்போ அமாவாசை டயத்தில் வாழைக்காய் சேர்க்குறவங்க இந்த மாதிரி ஒரு நாள் செய்து பாருங்கள். ஆனால் தான் நான் பூண்டுலாம் சேர்க்கலை, பூண்டு சேர்க்காம செஞ்சுருக்கேன். சில பேர் பூண்டு அமாவாசை அன்றைக்கி பூண்டுலாம் சேர்க்க மாட்டாங்க இல்லையா, அதனால் நான் பூண்டுலாம் சேர்க்கலை, சேர்க்காம செய்து காமிச்சிருக்கேன். இப்போ அப்படியே சிம்மில் வச்சு பரட்டி பரட்டி எடுக்கலாம். இப்போ சுற்றிலும் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் போதுங்க, ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆகிட்டு வருது. இதை வந்து அப்படியே இப்படி எடுத்து இப்படி திருப்பி போடுங்க. அப்போ தான் வந்து உடையாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் மாதிரி செய்து பாருங்கள். ரொம்ப அடிக்கடி செய்வீங்க இந்த மாதிரி. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் வேணாலும் மொறு மொறு வேணா கூட இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கலாம். அப்புறம் இந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஆயிரும். இப்போ ரொம்ப இது பண்ணிங்கன்னா இப்போ பாருங்கள், எல்லாம் அந்த மசாலோட இதில் சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நம்ம ஆஃப் பண்ணி விட்டுடலாம் ஸ்டவ்வை. அவ்வளோதான், வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க இந்த அருமையான வாழைக்காய் வறுவல். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.